திருவட்டார் அருகே ஆலய கட்டுமான பணியின் போது பலகைகள் விழுந்து தொழிலாளி பலி. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே உள்ள முழுக்கோடு காட்டாற்று விளையைச் சேர்ந்தவர் ஜஸ்டின் ராஜ், வயது ஐம்பத்தி மூன்று, தொழிலாளி. இவர் சென்ட்ரிங் வேலைக்கு சென்று வந்தார். இவருக்கு செல்லா என்ற மனைவியும் ஜெனிஸ் ஜஸ்டின்ராஜ் என்ற மகனும் உண்டு. மகன் கோழிக்கோட்டில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று ஜஸ்டின் ராஜ் திருவட்டார் அருகே உள்ள திருவரம்பு குருவிக்காட்டில் ஒரு கிறிஸ்தவ ஆலய கட்டுமான பணிக்கு சென்றார். அங்கு ஆலய முதல் தளத்துக்கான காங்கிரீட் போடப்பட்டிருந்த நிலையில் அதன் அடிப்பகுதியில் அறையப்பட்டிருந்த சென்ட்ரிங் பலகைகளை கழற்றும் பணி நடந்தது. ஜஸ்டின் ராஜ் பலகைகளை நெம்புகோலால் கழற்றிக் கொண்டு இருந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக பலகைகள் மற்றும் கம்புகள் மொத்தமாக கழன்று அவர் மீது விழுந்தது. இதில் ஜஸ்டின் ராஜ் படுகாயம் அடைந்தார். இதை பார்த்த சக தொழிலாளர்கள் விரைந்து வந்து அவரை மீட்டு குலசேகரத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு அவர் சிகிச்சை பலனின்றி அவர் பரிதாபமாக இறந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்த திருவட்டார் போலீசார் அவரது உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். ஆலய கட்டுமான பணியின் போது பலகைகள் விழுந்து தொழிலாளி இறந்த சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.